இந்திய சுகாதார சேவைகள் வழங்குநர்கள் சங்கம் தமிழ்நாடு பிரிவு சார்பாக கோவை கோல்டுவின்ஸ் பகுதியில் மாபெரும் சுகாதார மாநாடு நடைபெற்றது. இதில் தமிழகத்திலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்றனர். இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கம் தமிழ்நாடு பிரிவின் சார்பாக சுகாதார மாநாடு ஏஹெச்பிஐ கான் என்னும் தலைப்பில் கோவை கோல்டுவின்ஸ் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. நிலைத்தன்மையிலிருந்து விரிவாக்கம் வரை ஒவ்வொரு மருத்துவமனை தரத்தையும் வலுப்படுத்துதல் என்பது இந்த மாநாட்டின் கருப்பொருளாக அமைந்தது. மாநாட்டின் துவக்க விழா நிகழ்ச்சியில் எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜெய்ராம் வரதராஜ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மற்றும் கங்கா மருத்துவமனையின் எலும்பியல் துறை தலைவர் டாக்டர் ராஜசேகரன், இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கத்தின் இயக்குநர் ஜெனரல் டாக்டர் கிரிதர் இக்யானி மற்றும் சங்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் அலெக்சாண்டர் தாமஸ் பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார். இந்த மாநாட்டில் பல்வேறு பேச்சாளர்கள் மருத்துவமனையில் நோயாளிகள் சந்திக்கும் பல்வேறு பிரச்சனைகள், மருத்துவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், மருத்துவமனை சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்து கலந்துரையாடினர். அப்போது சங்கத்தின் இயக்குநர் ஜெனரல் டாக்டர் கிரிதர் இக்யானி கூறியதாவது: மருத்துவமனைகளுக்கு காப்பீடு நிறுவனங்களுக்கும் இடையிலான சவால்களை குறித்து எடுத்துரைத்தார். நோயாளிகள், மருத்துவமனைகள் மற்றும் காப்பீடு சேவைகள் வழங்குநர்கள் என இந்த மூன்று தரப்பினரும் கற்றுக்கொள்ளும் ஒரு சூழலை உருவாக்கியதுடன் சுகாதார வழங்குநர்களும் காப்பீட்டாளர்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் தெளிவா தெளிவுபடுத்தும் வகையிலும் அமைந்தது. தொடர்ந்து நடைபெற்ற மாநாட்டில் சங்கத்தின் தமிழக பிரிவு தலைவர் டாக்டர் சதீஷ் தேவதாஸ், கங்கா மருத்துவமனையின் இயக்குநர் ராம ராஜசேகரன், ஜெம் மருத்துவமனையின் இணை மேலாண்மை இயக்குநர் doctor Praveen Raj, Kovai medical centre மற்றும் ஹாஸ்பிட்டல் நிர்வாக இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி, சேலம் கோபி மருத்துவமனையின் இயக்குநர் அசோக் குமார் என பல்வேறு மருத்துவர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நான் doctor Satish Devadas, Association of Health Care Providers of India அப்படின்ற தமிழ்நாடு சாப்டருடைய தலைவர். Association Health Care Providers of இந்தியான்றது ஒரு இந்திய அஹ், மருத்துவமனைகளின் கூட்டமைப்பு. இதில் வந்து அஹ், மருத்துவமனைகள்லாம் சேர்ந்து அஹ், இன்னைக்கு கோயம்புத்தூர்ல A H P I Con twenty twenty five அப்படின்ற ஒரு கருத்தரங்கை வந்து நாங்கள் இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கருத்தரங்கை வந்து தலைமை தாங்கிறது மிஸ்ஸஸ் ரமா ராஜசேகரன், கங்கா ஹாஸ்பிட்டல் டைரக்டர் அவங்க. அண்ட் இது அஹ், சேர்ந்து நடத்துவது டாக்டர் பிரவீன் ராஜ் ஃப்ரம் ஜெம் ஹாஸ்பிட்டல். இது டாக்டர் மிஸ்டர் ஏடல் பென்னட், அவர் வந்து ஏஹெச்பிஐயுடைய தமிழ்நாடுடைய செக்ரட்டரி. ஸோ இந்த கருத்தரங்கு வந்து மருத்துவமனைகள் அஹ், எப்படி ஒரு சிறப்பான மருத்துவத்தை மருத்துவ பயனாளிகளுக்கு அளிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு கருத்தரங்கு. இதில் மருத்துவமனைகளின் பிரச்சனைகள், மருத்துவமனைகள் எப்படி அந்த செலவுகளை குறைக்க வேண்டும், ம- மருத்துவ பயனாளிகளுக்கு எப்படி நம்ம வந்து சரியான குவாலிட்டி, தரமான மருத்துவத்தை எப்படி கொடுக்க வேண்டும், அதை தவிர டெக்னாலஜி, இன்னைக்கு ஏஐ, நிறைய அஹ், இது கம்ப்யூட்டர்ஸ், டயக்னோஸ்டிக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி நம்ம பயனளித்து மக்களுக்கு எப்படி நம்ம சிறப்பான மருத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்கான இந்த கருத்தரங்கு நடக்கின்றன. இந்த கருத்தரங்குல நியர்லி நானூறு பயனாளிகள் கலந்து கொள்கிறார்கள். நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், அஹ், மருத்துவமனை ஊழியர்கள் அஹ், மற்றும் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் எல்லாருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் அவங்க கம்பெனி ஸ்டால்ஸும் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த அஹ், கருத்தரங்கை வந்து கலந்து கொள்றதுக்கு நிறைய ஸ்பீக்கர்ஸ் ஃப்ரம் வேறு வேறு ஸ்டேட்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ இது நிச்சயமாக மருத்துவமனைக்கும் அஹ், கடைசியாக மருத்துவ ப- பயணி பயனாளிகளுக்கும் இது வந்து உபயோகமாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.